அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் வீட்டை தேடி அதிர்ஷ்டம் வர வேண்டுமா? நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக மாற வேண்டுமா? ஒரு அற்புதமான எளிய வழிபாடு. விநாயகர் சதுர்த்தி முடிந்து மூணாவது நாள் ஆகஸ்ட் 29ஆம் தேதி நீங்கள் வீட்டில் செய்ய வேண்டிய 3 தெய்வங்களுக்கான வழிபாட்டை இந்த ஆடியோவில் சொல்கிறேன். கேட்டு செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். ஒரு அறிவிப்பு, ரொம்ப அற்புதமான திருவிழா நவராத்திரி திருவிழா 2025 அடுத்த மாதம் 22ஆம் தேதி தொடங்குது. ஒவ்வொரு வருடம் நவராத்திரிக்கு நம்ம விசேஷமாக ஒரு ஆன்மீக பொருளை மக்களுக்கு கொடுப்போம். அந்த வகையில் இந்த வருடம் நவராத்திரிக்கு 18 மூலிகைகளை முறைப்படி சாபம் நீக்கி அரைத்து 9 பாக்கெட்டுகளில் அடைத்து நவராத்திரி நவ மூலிகை செட் என்ற 9 பாக்கெட்டுகள் கொண்ட தொகுப்பை நாம் அறிமுகப்படுத்துகிறோம். ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு பாக்கெட்டில் இருக்க மூலிகையை நீங்கள் சாம்பிராணியோடு கலந்து வீட்டில் சாம்பிராணி தூபம் காட்டணும். முப்பெரும் தேவிகளின் அருளும் நவ துர்கா தேவிகளின் அருளும் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும். எல்லா விதமான கஷ்டமும் நீங்கி சுபிட்சம் உங்கள் குடும்பத்தில் நிரந்தரமாக இருக்கும். இந்த நவராத்திரி நவமூலிகை செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. பதிவு விவரங்கள் தருகின்றேன். 29/8/2025 சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய அந்த புனிதமான நாள், விநாயகர் சதுர்த்தி முடிந்து மூன்றாவது நாள். நான் சொல்கிற இந்த எளிய வழிபாட்டை செய்யுங்க. அந்த அன்னைக்கு எந்த நேரத்தில் செய்கிறீங்க அப்படின்னா ராகு காலம் யமகண்ட நேரம் தவிர எப்பொழுது வேணால் செய்யலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் 5 விளக்குகள் ஏற்றுங்க. அந்த 5ம் வடக்கு திசை நோக்கி எரியணும். இந்த விளக்கு ஏற்றுவதற்கு நமது மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க. ஏன்னா மந்திரசக்தி தீப எண்ணெய்ங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம். இந்த மாதம் ஆவணி மாத ஆஃபர் போயிட்டுருக்கு. தீப எண்ணெய் தேவைப்படுவோர் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அந்த எண்ணெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி ஏதேனும் பழங்களை நெய்வேத்தியமாக வைத்து நான் சொல்கிற மந்திரத்தை 11 முறை சொல்லணும். முதல்ல ஓம் கணேஷாய நமக அப்படின்னு 11 முறை சொல்லுங்க. சொல்லி முடிச்சுட்டு சுவாமிக்கு தூபதீபம் காட்டிட்டு திரும்பவும் ஓம் சரவணபவ நமக அப்படின்னு 11 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு சுவாமிக்கு தூபதீபம் காட்டிட்டு அடுத்து மூன்றாவதா ஓம் சக்தி ஓம் அப்படின்னு 11 முறை சொல்லணும். இந்த 3 மந்திரங்களையும் தலா 11 முறை சொல்லி விநாயகர் சதுர்த்தி மூன்றாவது நாள் இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் அதிர்ஷ்டம் வந்து சேரும். நிச்சயம் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக மாறுவீர்கள். அவ்வாறு நீங்கள் மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு தூபதீபம் காட்டிட்டு அந்த பழத்தை பிரசாதமாக வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த எளிய வழிபாட்டை செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான சாம்பிராணி பணவசிய மூலிகை மந்திர சாம்பிராணியை அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த மூலிகை சாம்பிராணி மிக குறைந்த விலையில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பணப்பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மூலிகை சாம்பிராணி தொடர்ந்து ஒரு வருடம் பயன்படுத்திட்டீங்கன்னா 100க்கு 100% இதனுடைய முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த சாம்பிராணி உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவு சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.